ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகள் பெயர் இந்துமதி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு து இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய மாத வருமானமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கணவர் கூட முறப்படி இவங்க விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு குழந்தைங்க இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்க வந்துட்டு கம்பல்சரி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் இன்னைக்கு படிச்சுட்டு நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்கிறவரும் போகிறவரும் தன்னமரியே படிச்சுட்டு ஒரு ஸ்மார்ட்டான வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வந்துட்டு இவங்களோட ஜாதியிலேயே இருந்தால் பரவாயில்ல மற்றபடி அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு இவங்களுடைய உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு அப்பா கிடையாது அம்மா மட்டும் இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது அப்படிங்கிறதுனால சொத்து எல்லாமே இவங்களுக்கு தான் செய்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அதனால ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் கம்பல்சரி படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய மணமகனாக தான் எதிர்பார்க்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு இப்போதைக்கு சென்னையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மணமகள் ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய பிரைவசி காரணமாக தான் முகத்தை கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க நேரடியாக வீட்டிலே உட்காந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் திரிட இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய தகவல் எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மன பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா செல்வி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி படித்து முடிச்சுட்டு இவங்க ஊராட்சி ஒன்றியத்தில் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் மணமாக இருந்தாலும் பரவாயில்ல ரெண்டாம் மணமகனாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி தன்னுடைய கணவரை இழந்துட்டு விடவா இருந்ததுனால இவங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மூலயமா தான் இவங்களுக்கு ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு பெருசாக வேலை வெட்டிக்கு போனாலும் பரவாயில்ல ஏதோ ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடச்சா போதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஆண் மகன் கிடச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க